கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கார்த்திகை நீங்கள் மேசம் ரிஷபம் எந்த ராசியில் பிறந்து வந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் தடை ஏற்பட்டு கடுமையான போராட்டத்துக்கு இடையில அந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைகளால் நன்மை ஏற்படும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட செலவுகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் தான் இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் அஃபேரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஒருவேளை உங்கள் லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலையில் எஃபர்ட் எடுங்க. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணால் கூட நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும் இந்த மாதம். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு, மேரேஜ் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் எனக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் நடக்கணும், இது வரைக்கும் நல்லி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு அந்த காரியம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம் காப்பாற்றப்படும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அவர்களால் முன்னேற்றம், அவர்களை நீங்கள் மீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கைக்கு வரதில் கொஞ்சம் தடை இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த்லேயுமே நீங்கள் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கப்படும். யாருடைய மணியாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அதுலேயும் இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனமும், அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.